அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இவங்க நல்லது மட்டும்தான் நினைப்பாங்க, நல்லது மட்டும்தான் பேசுவாங்க, நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆழமான உணர்ச்சியோட கடின உழைப்போட எந்த விஷயத்தையும் முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. மிதுனம் ராசியில பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிய கணிப்பு தாங்க இந்த கணிப்பு. குடும்பத்துல இவங்க எடுக்கும் முடிவுகளுக்கு மதிப்பளிக்கணுங்க. இவங்க சொல்லும் விஷயங்களை அனைவரும் கேட்கணும். அப்படி இருந்தா அந்த குடும்பமே வெற்றி பாதையில நோக்கி செல்லுதுன்னு அர்த்தம். இவங்க குடும்பத்துல ஒரு முக்கியமான இடத்துல இருக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. மிதுனம் ராசிக்காரங்க மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடியவங்க. ஏன்னா குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் இவர்களை புரிந்து கொள்ளாம காயப்படுத்தும் வார்த்தைகளை பேசிடுறாங்க. அதனால நீ இவங்க ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையில முன்னேற நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காம இருக்கணும். இவங்க முப்பத்தஞ்சுல இருந்து அறுபது வயசுல நேரத்தை வீணடித்ததற்காக வருத்தப்படுறாங்க. மற்றவர்களை சார்ந்து இல்லாம தங்கள் உழைப்பை நம்பி இவங்க இருக்கணும். வீட்டுல யாராவது மிதுனம் ராசியில பிறந்திருந்தா அவர்களின் நல்ல எண்ணங்களை நீங்க பாராட்ட பழகிக்கோங்க. அவங்க தனியாக பேசவும் சிந்திக்கவும் செயல்படவும் முயற்சி எடுக்கணும். அப்பத்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். மிதுனம் ராசிக்காரங்க சக்தி வாய்ந்தவங்க. ஆனா இவங்க வெளியிலிருந்து தீர்வுகளை தேடும்போது பலவீனமா மாறிடுறாங்க. இவங்க தங்களுக்குள் தீர்வுகளை தேட ஆரம்பிக்கும் போது இவங்க யார் என்பதை உணர்ந்து கொள்றாங்க. திருமண வாழ்க்கையில கவனமாக இவங்க இருக்கணும். கடகம் மற்றும் சிம்மம் ராசிக்காரர்களுடன் சேரும்போது சில விஷயங்களை தவிர்க்கணும். இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமாக யோசிக்கணும். சமுதாயத்திலையும் சரிங்க, குடும்பத்திலையும் சரி, மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க மிதுனம் ராசிக்காரங்க ஒரு நல்ல அடித்தளத்தை அமைச்சுக்கணும். நல்லதை செய்தாலும் ஒருவருக்கு தானம் வழங்கினாலும் அதற்கு பணம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. பணம் கையில இல்லாதப்போ அலட்சியம் ஏற்படுது. கடந்த காலங்கள்ல மிதுனம் ராசியில பிறந்தவங்க வயிறு சிறுநீரக பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க ஏமாற்றம் அடைந்து வாழ்க்கைய வெறுக்கிறாங்க. மாணவர்கள் படிப்பின் முக்கியத்துவத்தை உணரணும். மிதுனம் ராசிக்காரங்க அலட்சியம் மற்றும் சோம்பேறித்தனத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த இரண்டு விஷயங்களும் இருந்தா இவங்க முன்னேற முடியாது. மற்றவர்களை குறை சொல்லாம தங்களோட வேலையை செஞ்சீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில முன்னேறிடலாம். மிதுனம் ராசிக்காரங்க தங்களோட வாழ்க்கைக்கான பாதை எது, வேலை எது, வருமானம் தரக்கூடிய ஃபீல்டு எது அப்படிங்கிறத தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அதிர்ஷ்டம் கூரைய பிச்சுட்டு கொட்ட வந்தாலும் சம்பாதிப்பதற்கான வழியை கண்டுபிடிக்கணும். அதுதான் இறைவன் கொடுக்கும் விலை மதிப்பில்லாத வரம். அதை பயன்படுத்தினா நீங்க வாழ்க்கையில நிச்சயமா முன்னேறிடலாம். நல்ல விஷயங்கள் எங்கிருந்தாலும் உங்களை தேடி வரும். எப்போதும் நேர்மறையான நபர்களா நீங்க இருக்கணும். தேவையில்லாத நபர்கள், எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்துறவங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல நல்ல வேலை கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களுடைய மனக்கவலைகள் மறைய போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் அதிக அளவுல கிடைக்க போகுதுங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க இரட்டைத்தன்மை உடையவங்களா இருக்காங்க. முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிக்கிறாங்க. மத்தவங்க தப்பா பேசிடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்பவும் கவனமா இருக்காங்க. தன்னம்பிக்கை குறைஞ்சு கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க எண்ணம் போலவே வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுதுங்க. நவ கிரகங்கள் நட்சத்திரங்களின் ஆதிக்கத்தால தான் நல்லது கெட்டது நடக்குதுங்க. கிரகங்களோட நிலை, அவங்களோட சேர்க்கை, மாற்றம், இதை பொறுத்து தான் உங்க வாழ்க்கையில நல்லது கெட்டது நடக்கும். தலைவிதியை மாத்த முடியாதுங்க நம்மளால. ஆனா வரக்கூடிய ஆபத்துல இருந்து நம்மளால தப்பிச்சுக்க முடியும். ஜோதிடம் அப்படிங்கிறது இருண்ட நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை தரக்கூடியதா இருக்குதுங்க. ஆடி மாசத்துல சூரியன் கடகம் ராசியில போறதுனால மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகுதுங்க. இழந்த அனைத்தையும் நீங்க மீட்க போறீங்க. ராசிநாதன் சூரியன் இரண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால பணவரவு அதிகரிக்க போகுது. குடும்பத்துல நிம்மதி ஏற்பட போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் தொடங்க வாய்ப்புகள் கிடைக்க போகுது. காதல் உறவு மேம்பட போகுது. முதலீடுகள்ல லாபம் கிடைக்க போகுது. ஆன்மீகத்துல உங்களுக்கான ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருந்துக்கணும். காது, மூக்கு, தொண்டை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. புதிய முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. மதுரை மீனாட்சி அம்மனை நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோதனைகளை வச்சே நீங்க சாதனையாளரா மாறிடலாங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா, சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு பாலபிஷேகம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாமே காணாம போயிரும். உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமா இந்த ஆடி மாதம் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா இருக்க போகுதுங்க.
உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.